அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் பதினாறு, பாடல் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அறம் செய்வான் திறம், அதாவது தரும வழியில் நிற்பவர்களினுடைய பெருமையை சொல்லுகின்ற இப்பாடல். தாமறிவார் அண்ணல் தாழ்பணிவார், அவர் தாமறிவார் அறந்தாங்கி நின்றார், அவர் தாமறிவார் சிவ தத்துவர் ஆவர்கள், தாமறிவார்க்கு தமர் பரணாமே. தாமறிவார் என்று சொன்னால் எவர் ஒருவர் தன்னை உணர்ந்தவராக தன்னை அறிந்தவராக இருக்கின்றார்களோ, நான் என்பது எது என்பதை அறிந்தவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள், தன்னை அறிந்தவர்கள், ஈசனுடைய திருவடிகளை தினமும் தொழுபவர்களாக இருப்பார்கள். அப்ப யார் ஒருவர் ஈசனுடைய எம்பெருமானுடைய பரம்பொருளினுடைய திருவடிகளை தொழுகின்றார்களோ வழிபடுகின்றார்களோ அவர்கள் தன்னை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். தாமறிவார் அண்ணல் தாழ் பணிவார். அடுத்து சொல்றார், அவர் தாமறிவார் அறம் தாங்கி நின்றார். அப்ப தன்னை உணர்ந்தவர் எப்படி இருப்பாரு? தரும வழிகளை தரும வழிகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்களாக இருப்பார்கள். தரும சிந்தனை உடையவர்களாகவும் அந்த தரும வழிப்படி தர்ம வழிகளை ஏற்றுக்கொண்டு உள்வாங்கிக் கொண்டு அதன்படி நடப்பவர்களாக இருப்பார்கள். யார்? தன்னை உணர்ந்தவர்கள், நான் யார் என்பதை உணர்ந்தவர்கள். அதோடு மட்டுமல்ல, அப்படி தாமறிவா அவர் தாமறிவார் சிவதத்துவர் ஆவர்கள். அப்படி தன்னை உணர்ந்தவர்கள் யாராக இருப்பார்கள்? சிவதத்துவத்தின் உருவமே தாமாக இருப்பவர்களாகும். சிவதத்துவம் என்பது என்ன? இந்த இடத்துல கொஞ்சம் பார்க்கணும். அது என்ன சிவதத்துவம் என்பது? சைவ மெய்ஞானத்தின் என்ன கருக்கள் தத்துவங்கள் முப்பத்தி ஆறு. சைவ மெய்ஞானத்தின் முக்கியமான தத்துவங்கள் வந்து முப்பத்தி ஆறு.
அந்த முப்பத்தி ஆறுல மூன்று பெரும் பிரிவுகள் உள்ளன. ஒன்று சிவ தத்துவம், வித்யா தத்துவம், ஆன்ம தத்துவம். இந்த மூன்று தலைப்புகளில் அடங்கியதுதான் சைவ மெய்ஞானத்தின் தத்துவங்கள் முப்பத்தி ஆறு. அந்த முப்பத்தி ஆறுல முதல் தலைப்பு தான் சிவ தத்துவம். அந்த சிவ தத்துவம் என்பது என்னவென்று சொன்னால், சிவனோடு நாம் அன்பு கொள்ளுகின்ற முறையை சொல்லக்கூடியவை. இந்த சிவத்தத்துவம் ஐந்து. இந்த சிவத்தத்துவம் ஐந்தும் என்ன, எதற்காக இவைகள் உருவாக்கப்பட்டன என்று சொன்னால், நாம் சிவனோடு அன்பு கொள்ளும் முறைகளை கொண்டவைதான் இந்த சிவத்தத்துவம். என்னென்ன அந்த சிவத்தத்துவம் ஐந்து? சுத்த வித்தை, ஈஸ்வரம், சதாக்கியம், விந்து, நாதம். இந்த ஐந்தும் சிவதத்துவங்களாகும். இந்த சிவதத்துவங்கள் ஐந்தும் சிவனோடு அன்பு கொள்ளும் முறைகளை சொல்லக்கூடியவை. எனவே அவர் தாம் அறிவார் சிவதத்துவர் அவர்கள், அவரே சிவதத்துவராக அவர்கள் இருப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, தாம் அறிவார்க்கு தமர்பரணாமே, அதாவது சிவபெருமானே தன்னை நாம் தன்னை உணர்ந்து கொள்பவர்கள் என்ன நினைப்பீங்கன்னா, சிவபெருமானையே தன்னுடைய உறவாகவும் கொண்டு இருப்பார்கள். அப்ப அவங்களுடைய பெருமை பாருங்க. தன்னை உணர்ந்தவர், நான் எது என்பதை அறிந்தவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள் இவ்வளவு பெருமைக்கும் சொந்தக்காரர்கள். இறைவனுடைய திருவடிகளை தினமும் வழிபடுபவர்கள், தரும வழிகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்கள், சிவதத்துவத்தின் உருவமே தாம் தாமாக இருப்பவர்கள், சிவபெருமானையே தமது உறவாகவும் கொண்டு இருப்பவர்கள். இதுதான் அதாவது தன்னை உணர்ந்தவர்கள், தன்னை உணர்ந்தவர்களுடைய பெருமை என்று திருமூலர் சொல்கின்றார். திருச்சிற்றம்பலம்.